This video sponsored by Buymote E-Shopping. Buymote E-Shopping app available at Play Store and App Store. Please download it, use it, purchase more in same app. Thank you. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம உடம்பு எவ்வளோ ஃபிட்டாக வச்சுக்கிறோம் அப்படிங்கிறது தான். அதுக்கு டெய்லி எக்ஸசைஸ் ஒரு 5 நிமிஷம் செஞ்சிங்கன்னா போதும், எவ்வளோ உடம்பு ஃபிட்டாக வச்சுக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட் எக்ஸசைஸ் ஜம்பிங். இது 20 செட்டு, அதாவது 20 தாட்டி ஜம்ப் பண்ணணும் இது மாதிரி. ஓகேவா? இப்போது ரெஸ்ட்டு ஒரு 10 செகண்ட். இப்போது அடுத்த எக்ஸசைஸ் இதில் வந்து கையை வந்து பேக் சைடு ஹோல்ட் பண்ணி ஜம்ப் பண்ணணும் ரன்னிங்க்கு. இது வந்து நம்ம உடம்பை வந்து நல்லா ஃபிட்னஸ் பண்ணும். இப்போ ரெஸ்ட்டு. எல்லாமே ஒவ்வொரு எக்ஸசைஸும் 20 செகண்ட் 20 பண்ணால் போதும். அதுக்கப்புறம் நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம். இது வந்து சைடில் நம்ம பாடி ஃபிட் பண்ணுறதுக்கு சைடில் நம்ம தொப்பை வளர்ந்துருக்கு அப்படிங்கும்போது சைடில் தொப்பை மட்டும் தனியாக தெரியும், அது கொஞ்சம் குறையும். சரிங்களா? இதுவும் 20 தாட்டி. இப்போ ரெஸ்ட்டு ஒரு 10 செகண்ட். 10 செகண்டுக்கு மேலே எடுக்காதீங்க. இது வந்து லெஃப்ட்டு ஹேண்டில் ரைட் லெக்கை தொடணும், மாற்றி லெஃப்டில் ரைட்டு, ரைட்டில் லெஃப்ட்டு தொடணும். இது ஒரு 20 செட்டு. 20 செட்டு. அதுக்கப்புறம் ஒரு 10 செகண்ட் தான் ரெஸ்ட் எடுக்கணும். ஒவ்வொரு எக்ஸசைஸும் இப்படி தான். சரிங்களா? 10 செகண்ட் மேலே ரெஸ்ட் எடுக்கக்கூடாது. எடுத்திங்கன்னா நம்ம உடம்பு வந்து வேர்வையெல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். இது வந்து வேர்வையை வெளியே எடுத்துறது தான், நம்ம உடம்பு ஃபிட்னஸ் ஆகாததுக்கான வேர்வை இருக்கிறது தான் மெயின். இது வந்து டபுள் சைடு லெக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறது. நம்ம கையை லெக்கு பிடிச்சிருக்கும்போது கால் பிடிக்குது அப்படி தசை பிடிப்பு அப்படிம்பாங்களே, அதெல்லாம் வராமல் இருக்கும் மெயினாக. சரிங்களா? இதுவும் 20 செட்டு. லெஃப்டில் 10, ரைட்டில் 10, மாற்றி மாற்றி ஒரு 10 நிமிஷம் 10 செகண்ட் ரெஸ்ட்டு. அதுக்கப்புறம் இது அதே மாதிரி தான் அப் அண்ட் டவுன் உட்காந்து ரைட் சைடில் 10, லெஃப்ட் சைடில் 10 உட்காந்து உட்காந்து எந்திரிக்கணும். ரெட் கலர் செய்கிறாரு பார்த்தீங்களா, அது மாதிரி செஞ்சால் இன்னும் நல்லது. கடைசி பின்னாடி செகண்ட் ரோவில் லெஃப்ட் கலரில் ஒருத்தர் செய்கிறாரு பார்த்தீங்களா, கை மேலே அவரும் எடுத்துகிட்டே இருப்போம். அது தலையில் கை வச்சுக்கிட்டு இன்னும் செஞ்சால் இன்னும் ஃபிட்டாக ஆகலாம். சரியா? இது ஒரு 10 செகண்ட் ரெஸ்ட்டு. இது வந்து நம்ம ஸ்கூலில் பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. இது சரியான எக்ஸசைஸ், நம்ம மெமரி இன்க்ரீஸ் பண்ணும்.
இந்த எக்ஸசைஸ் செஞ்சிங்கன்னா நம்ம மெமரியை நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். இந்த ஒரு எக்ஸசைஸ்லேயே வந்து எல்லா பாடிக்கும் கண்ட்ரோல் ஆகும். 10 second rest. அடுத்த எக்ஸசைஸ் இது வந்து ரொம்ப முடியாதவங்களும் செய்ய வேண்டாம். இது வந்து நல்லா செஞ்சிங்கன்னா நல்ல எஃபெக்ட் இருக்குது. ஆனால் சில பேருக்கு தலை சுற்றுற மாதிரி இருக்கும், கீழே விழுகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? அதெல்லாம் வந்து இது ரொம்ப ஃபிட்டாக ஆகணும் அப்படிங்கிறவங்க செஞ்சால் போதும். நார்மலாக இருக்கவங்க விட்டுறலாம், சரி, தேவையில்லை, சரிங்களா? ஒரு 10 செகண்ட் ரெஸ்ட்டு. இப்போ பாருங்கள், இது வந்து ஃப்ரண்ட் லெக்கில் நிற்கிறது, ஃப்ரண்ட் லெக்கு பேக் லெக்கில் அப் அண்ட் டவுனு. இது வந்து நம்ம வளர்ச்சிக்கு உதவும். நம்ம ஹைட்டு வரல ஹைட்டு வரலைங்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு இந்த எக்ஸசைஸ் உதவும். 10 second rest. இது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் எதுக்குன்னு. இதில் இருக்க எல்லா கொழுப்பையும் கரைக்க ஆரம்பிக்கும் இந்த எக்ஸசைஸ். எவ்வளோ தூரத்துக்கு நம்ம பண்ணுறோமோ அவ்வளோ தூரம் இந்த எக்ஸசைஸில் கொழுப்பு கரைக்கும், சரிங்களா? இது விடாமல் செய்யலாம். இது 20 செகண்டு 20 செட் பண்ணிவிட்டு ரெஸ்ட் எடுத்துடலாம், அவ்வளோதான். Thank you. வேறு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.